வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். நத்தம் நிலங்களில் நத்தம் நஞ்சை, நத்தம் புஞ்சை, நத்தம் சொந்தம், நத்தம் மனை, நத்தம் அரசு மனை, சர்க்கார் மனை, நத்தம் புறம்போக்கு, காலி நத்தம், காலி மனை, நிலுவை, நிறுத்தி வைப்பு, இப்படி பல்வேறான பிரிவுகளில் இருக்கும். அப்படி பிரிக்க ஒவ்வொன்றுக்கும் காரணம் உள்ளது என்றாலும் இதனாலேயே நத்தம் நிலங்களை ஒழுங்குபடுத்தி கணினியில் கணக்குகளை ஏற்ற முடியாத சூழ்நிலை நிலவுவதாக அரசு கருதியது. அதனால் இனி இத்தனை பிரிவுகள் வேண்டாம், எல்லாவற்றையும் இரண்டு வகைகளில் அடக்கம் செய்து விடுகிறோம் என சர்க்கார் புறம்போக்கு, ரயத்துவாரி மனை என இனி இரண்டு வகைகளுக்குள் எல்லாமே வந்துவிடும். அவ்வளவுதான். ரயத்துவாரி மனை என்றால் பட்டா உள்ள பூமி, சர்க்கார் புறம்போக்கு என்றால் அரசுக்கு உரிமையுள்ள நத்தம் பூமி, அவ்வளவுதான். கோயில், பூங்கா, விளையாட்டு திடல், பள்ளிகள், மாநில சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள், தாவாக்கள் தீர்க்கப்படாத நத்தம் பூமிகள் எல்லாமே இனி சர்க்கார் புறம்போக்கு தான். மக்கள் குடியேறி பட்டா கொடுக்கப்பட்டோ கொடுக்கப்படாமலோ தாவாக்கள் ஏதுமின்றி வசித்து வந்தால் அது எல்லாமே இனி ரயத்துவாரி நிலங்கள் தான். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதமே இந்த அரசாணை போடப்பட்டு கணக்குகள் எடுக்கப்பட்டு வருகிறது. விரைவில் நத்த நிலங்கள் அதன் கணக்குகளும் கணினிக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.